தமிழகம் மற்றும் தரணி எங்கும் தடம் பதித்துக் கொண்டிருக்கும் நமது Topi Vappa Biryani.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
சிம்ம ராசிக்கான பலன்கள்.
அதே நம்ம அந்த கடகராசிக்கு சொல்லும்போது சொல்லியிருந்தோம், சமசப்தமத்தில் வந்து கடகம் மகரம் சிம்மம் கும்பம், இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமாக நமக்கு பிரமாணத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரத்தில் நிறைய விஷயங்களை நமக்கு இதில் கோடிட்டு பெரியவா காட்டியிருக்கா. ஆக்சுவலாக சிம்மத்துக்கு வந்து ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு வருஷம் இந்த வருஷம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குது, வேற லெவலில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பட் சிம்ம ராசிக்கு பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ராகுவையும் சனுவையும் நமக்கு பிரமாணம் நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கோடிட்டு காட்டுறது. இப்போ பிரமாணப்படி பார்க்கும்போது சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி, எட்டில் ராகு. அது வந்து கொஞ்சம் சரியான விஷயம் இல்லை. இப்போ அந்த மே மாதம் ஒன்றாந்தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் குரு பத்துக்கு வந்துடுவார். அண்ணன் அருமையாக, ராம்ஜி அண்ணன் அருமையாக ஒரு விஷயத்த சொன்னார். பத்தில் குரு வந்தால் பதவி கண்டிப்பாக போடுங்க. எவ்வளோ சேலஞ்சபிளாக சொன்னார் பாருங்க. எல்லாரும் கமெண்ட்ஸில் போடுங்க, எத்தனை பேருக்கு வேறு மாறிச்சின்னு சரி. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சிம்மராசிக்கு வருது. அதாவது இப்போ எப்படின்னா, சந்திரனுக்கு அதாவது மதிக்கு பத்தில் பொன்னன் வந்தாலும் ஒரு கவியே இருக்குது. அதாவது பெரிய ராஜாவாக இருந்தால் கூட திருவோடு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும், அந்த அளவுக்கு வந்து சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் தேவையான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, பொண்டாட்டினா புருஷன் பேச்சை கேட்டணும், புருஷன்னா பொண்டாட்டி பேச்சை கேட்டணும். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் அவங்க செய்ய மாட்டாங்க. அதான் ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு விஷயம். பொதுவாக இந்த வருஷத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு நிதானம், பொறுமை, கவனம் என்பது அவசியம். வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். புதிய முதலீடுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். ரொம்ப அவசரப்படக்கூடாது. ஏன்னா சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு தனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. பேசினோம்னா ஒரு பத்து நிமிஷம் பேசினா உலகத்தில் இருக்கிற எல்லா ஆய கலைகள் அறுபத்தி நாலு எனக்கு தெரியும்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தை ஒரு புதிய முதலீடுகள் செய்கிறதா டிஸ்கஸ் பண்ணி பண்ணணும். திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நாம் ஒரு அவசரப்பட்டு ஒரு திருமணத்தை போய் பண்ணிட்டு அது வந்து டிவோர்ஸ் வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆயிடக்கூடாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை பண்ணினாலும் நிதானை போ நிதானம், பொறுமை, கவனம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும். நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு தடவை, சாயங்காலம் நூற்றி எட்டு தடவை, இது எப்போ வேணாலும் ட்ராவலில் எப்போனா நம்ம வந்து இதை சொல்லலாம். ஸோ இறைவன் வந்து சிம்மராசிக்காரர்களை காப்பாற்றட்டும்.
சிம்மராசி எப்பவுமே ரொம்ப தைரியம். அதே மாதிரி நானே ராஜா அப்படின்ற ஒரு கெத்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த கெத்தே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இப்போ சர்க்கிளில் விட்டுரும். ஏன்னா அந்த கெத்தால் வந்து அவங்க பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்குறதோ, எந்த ஒரு விஷயங்களையும் கலந்து பேசி செய்கிறதோ, முடிவெடுக்கிறதோ செய்ய மாட்டாங்க. அவங்களே எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி செய்வாங்க. அதனால் இந்த டைமிங்கில் சிம்மராசிக்காரர்கள் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி கிட்டையாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அவங்க வந்து கொஞ்சம் கவனத்தோட கலந்து ஆலோசனை பண்ணி செஞ்சுக்கிறது நல்லது. கணவன் மனைவி கிட்ட வாக்குவாதங்கள் விதண்டாவாதங்கள் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் இந்த வருஷம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப இப்போ பாதிப்பை தரும். ஏன்னா எட்டில் ராகு உட்காந்துருக்கார், ரெண்டில் கேது உட்காந்துருக்காரு. அவங்களுக்கு எப்பவுமே உணவு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்துரும். முகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் வந்துடும். அஜீரண கோளாறு, உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் வந்துடும். அதனால் ஹெல்த் இஷ்யூ விஷயம் அவங்க பார்த்துக்கணும். தொழில் விஷயங்களையும் அவங்க வந்து ஆலோசனை பண்ணி தான் செய்யணும். பொருளாதார விஷயத்துலையும் முன் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வருஷம் இருக்கணும் அவங்களுக்கு. சூரிய பகவானோட வீடு அது சிம்ம ராசி. அதனால் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறதும், சிவன் கோவில் வழிபாடும், தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிறதும் அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதையுமே எச்சரிக்கையாக ஸ்டெப் எடுத்து செய்யுங்க.
சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, எட்டில் இருக்கக்கூடிய ராகு, இது ஒன்று தான் கொஞ்சம் ப்ராப்ளம். நீங்கள்லாம் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. சிம்மம் வரும்போது ஓப்பனிங்லாம் நல்லா இருந்தது சார், ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு, ஆனால் அவங்களோட ஃபினிஷிங் இல்லையப்பானா. அது ஏன் ஃபினிஷிங் இல்லைன்னா குரு வக்ரமாயிட்டார். வக்ரமாயிட்டு வக்ர நிவர்த்தியே டிசம்பர் முப்பத்தொன்று தான் அடைகிறார். அப்புறம் தான் அந்த ஒம்பது கூடிய பலன்களே அவர் கொடுக்க முடியும். ஸோ அந்த ஒம்பது கூடிய குரு பலன்கள் ஒரு பக்கம் வந்தாலும் ஏழில் இருக்கிற சனி புதிய காதலை உண்டு பண்ணுவோம். நான் கல்யாணம் ஆகாதவனுக்கு சொல்கிறேன், கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகாத பையனுக்கும் காதல் வரும். அயல்நாட்டு பயணங்கள் வெற்றி கிடைக்கும். ஏழில் இருக்கிற சனி, ஏழுனா நண்பர்கள், புதிய நண்பர்களை சந்திப்பீங்க. அதுவும் இவங்க கூடலாம் சேர்ந்து நான் இங்கே விஐபி நண்பர்களை சந்திப்பீங்க, புதிய பெரிய நண்பர்களை சந்திப்பீங்க. அப்போது நட்பு பலப்படும், அது வந்து ஒரு அர்த்தப்படும், அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ இப்போது வேறு என்னெல்லாம் சிம்மராசிக்கு சொல்லலாம், ரெண்டில் இருக்கிற கேது அஜீரண கோளாறுகளையும், அதே மாதிரி வந்து முகம், மேடம் சொன்ன மாதிரி முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டில் இருக்கிற கேது வார்த்தைகள், சர்ப்பங்கிறதுனால பாம்பு வாயிலே உட்காந்துருக்கிறதுனால அதை படக் படக்குன்னு பேசிடுவீங்க. ஆனால் ஒரு காதல் வரப்போகிறது. அப்போது பிரிஞ்சு போன கணவன் மனைவி எல்லாம் உயிரே உயிரே எங்கே போன உயிரே மாற்றி மாற்றி லவ் பண்ணிக்க ஆரம்பிக்க போறீங்க. அப்போ கா டைவர்ஸ் வரைக்கும் போன கேஸு போகாது, திரும்பி வந்துடும், you don't worry. அப்போது ஃபாரின் கனடா ஒன்டேரியாவில் தான் சார் எனக்கு வீடு வேலை வேணும், கவலையே படாதீங்க, அங்கேயே கிடைக்கும். ஸோ அப்போது ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும். ஏழுங்கிறது பிரியப்பட்டது, ஆசைப்பட்டதுன்னு சொல்லலாம். அதனால் ஃபாரின் போக போகிறீங்க, கல்யாணம் ஆக போகுது, காதல் வரப்போகுது, எல்லாம் வரப்போகுது. ஒரே ஒரு விஷயம், ரெண்டுங்கிற உணவு, உணவுங்கிறதுனால தொண்டை. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரெண்டுங்கிற உணவு மட்டும் கொஞ்சம் ஜங்க் ஃபுட் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு பிறகு குரு வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு உங்கள் காட்டில் மழை மிகப்பெரிய அளவு போகிறீங்க. எனக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள்.
சிம்ம ராசிக்கு ஒன்பதில் குரு.
எல்லா இது ஒரு பழமொழி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாதகம் உருவான காலகட்டத்தில் வந்து இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பீடான வாகனங்கள் கிடையாது, ஃப்ளைட்லாம் கிடையாது. அப்போ ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போனார்னா கடல் வழி வாணிபம் தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ இருக்கக்கூடிய கப்பலோ தோணியோ படகு மூலமாக தான் போவாங்க அன்னைக்கு. அப்போ அப்படி தான் போய் சம்பாதிக்க முடியும். ஒருத்தன் வீட்டை விட்டு போயிட்டான் கடல் வழியாக போகிறானாக்கா எப்போ வருவான்னு தெரியாது. அதுக்கு தான் ஓடி போனவனுக்கு ஒம்பதுல குரு. இப்போலாம் ஓடி போயிட்டு நாளைக்கு வந்துடுவேன், அது பிரச்சனை. ஏன்னா இன்றைக்குள்ள வாகனங்கள் அப்படி இருக்குது. அதனால தான் அந்த ஓடி போனதுக்கு ஒம்பதுல குரு பேர் வந்து அதுக்கு தான். ஆனால் அப்படி போயிட்டு வரேன் பெரும் செல்வத்தை கொண்டு வருவான் அன்னைக்கு ஓடி போன அந்த மாதிரி. அதனால் அதே மாதிரி இப்போ சன் சிம்ம ராசிக்கு ஒம்பதுல குரு இருக்கவன் வெளிநாடு போகிறவன் பஸ் போகாமல் ரொம்ப நாள் தவிக்கிறேன் இந்த ட்ரிப் போவான். வெளிநாடு வந்து இங்கே வர முடியாமல் தவிக்கிறேன் உடனே வருவான். நிச்சயமாக அந்த ஒன்பதாம் இடம், ஏன்னா ஒன்பதாம் இடம் நீண்ட தூரம் பிரயாணத்தை குறிப்பது. இன்னொன்று குலதெய்வத்தை குறிப்பது. ரொம்ப நாள் குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வருஷம் வலிக்கட்டும். ரொம்ப பேர் குலதெய்வத்தை கும்பிடாமல் இருப்பாங்க, அவங்க போய் கும்பிட்டா அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது, குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்க போகுது. இதுதான் ஒன்பதாம் இடத்துக்கு குரு. ரெண்டாம் இடத்துல கேது, வாக்குஸ்தானத்தில் கேது. அப்போ வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரங்க பேசும்போது சும்மாவே கோவக்காரங்க சிம்ம சிம்மராசி, அவங்க கேது ரெண்டில் இருக்கனால வார்த்தைகளுக்கு கவனமாக இருக்கணும். நான் ரொம்ப சாஃப்டாக பேசுறேன்னு சொல்லும்போது வார்த்தை தடுமாறி வேறு வார்த்தைகள் வந்துடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடத்துல இது சனி இருப்பது கண்டச்சனி. அப்போ திருமணம் என்பது கொஞ்சம் தாமதமாகுமே தவிர மற்றபடி எந்த விஷயமா தவறான விஷயம் இல்லை. திருமண விஷயங்களை மட்டும் மாறுபட்டு சிம்மராசிக்காரங்க ரொம்ப வருஷமாக ஒரு ஆண் வச்சுங்களேன், முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே திருமணம் ஆகலைன்னு வச்சுங்களேன், அப்போ வரக்கூடிய பெண் இவரை விட வந்து ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, திருமணம் பண்ணிக்கலாம், அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். கலப்பு திருமணம் நல்ல சிறப்பை கொடுக்கும். அவள் உடலில் சிறிய குறைபாடுகள் இருந்தாலும் அந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டாலும் வாழ்க்கை சிரமமாக இருக்கின்றது ஏழு கூடிய சனியை பற்றி இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் எட்டில் ராகு இருக்குது. கொஞ்சம் வெளியே வண்டி வாகனத்தில் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய லக்கணத்துக்கு சந்திரனுக்கு ஐந்தில் சூரியன் செவ்வாய். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இருக்கும், குழந்தை பிறக்கும், சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள்.
சிம்மராசி குரு பகவான் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்துல பார்க்குறாரு, அதனால் அவர் சிறப்பாக இருப்பார். வேணா ரெண்டாம் இடத்துல கேது பகவான், அதனால் குடும்பத்தில் சல சல சலன்னு குடும்பத்தில் இவருக்கு தெரியாத இவரை பற்றி குறை சொல்லுவாங்க. இவன் இப்படி போகிறான், இப்படி வரான், என்ன செய்கிறான், நம்ம சொன்னால் கேட்க மாட்டான்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அவர் குடும்பத்தை வந்து அதிகம் இவர் தலையிடக்கூடாது. அதேமாரி இருந்துட்டு அதேமாதிரி எட்டில் ராகு இருக்கிறாரு, அவருக்கு சின்ன சின்ன ஏதாவது உபாதைகள் வந்தால் டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் காட்டிக்கலாம். வேறு வந்து ஏழு வந்து பார்ட்னராக சூப்பர், ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு மனைவிக்கு ஒரு தொழில் அமையும். மனைவி இவங்களும் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை மனைவிக்கு வச்சு கொடுக்கலாம், இல்லை நண்பர் கூட சேர்ந்து ஒரு தொழில் பண்ணலாம். இதெல்லாம் நல்லாவே இருக்கும் இவருக்கு வந்து. சிம்மராசி வந்து எப்பயுமே அவங்க எந்த ஒரு சேல்ஸ் இதுனா தான் என்ன நினைக்கிறாங்களோ அதான் செய்வாங்க. தான் சொன்ன டைம் நடக்கணும், தான் சொன்ன டைமுக்கு போகணும், அவங்க எந்த ஒரு வேலை செஞ்சால் சொன்னாலும் அந்த டைம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதேமாதிரி ஏப்ரல் மாதம் பத்தாம் இடத்துல இதே மாதிரி குரு வர்றாரு. இதெல்லாம் தொழிலெலாம் பார்த்து செய்யணும். இருந்தாலும் சிம்மராசிக்கு வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ராசியை பார்க்கறதுனால அவருக்கு தொழில் விருத்தி நல்லாவே இருக்கும், பார்த்து செய்யலாம். இந்த ராகு பவன் கேது பவன்றதுனால கொஞ்சம் பார்த்து அது நிதானத்தோடு செஞ்சுக்கிட்டா சிறப்பாகவே இருக்கும்.
தமிழகம் மற்றும் தரணியெங்கும் தடம் பதித்துக் கொண்டிருக்கும் நமது Topi Vappa Biryani.
Holidays adu namma G T Holidays தான். South India's number one travel brand.